இருவரும் கிளம்பி பீச் சென்றனர். எதுக்கு பெசன்ட் நகர் பீச் வந்தோம், மெரினா போயிருக்கலாம்ல என்றாள் இனியா. மெரினா கூட்டமாக இருக்குமே என்றான் மெதுவாக. என்ன சொன்னீங்க? எனக்கு இங்கே வரதான் பிடிக்கும். மெரினா எப்போவுமே க்ரௌடாக இருக்கும், இங்கே கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அதுதான் என்றான். ம் என்றாள். இளவரசன் கடலையே பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தான். என்ன சார் இப்படி அமைதியாக இருக்கீங்க? ஹே, நல்ல கிளைமேட், பீச்சில் பக்கத்தில் பிடிச்ச பொண்ணு கூட இருந்தால் என்ன தோணும்? என்ன தோணும் என்றாள். என்னென்னவோ தோணும். அடி வாங்க போறடா. என்னது டாவா? ஆமாம், ஏன் சொல்லக்கூடாதா? எப்படியும் ஃபியூச்சரில் சொல்ல போகிற, இப்போவே சொல்லிக்கோ. இனியா சிரித்தாள். இனியா ஒரு பாட்டு பாடேன். ஐயோ, எனக்கு பாட்டெல்லாம் பாட வராது. பரவாயில்லம்மா, எனக்காக ஒரு பாட்டு பாடு ப்ளீஸ். ம். கண்ணனுக்கு என்ன வேண்டும், கண்ணனுக்கு என்ன வேண்டும், தினமும் உதிக்கும் பொன்மலரோ, இதழ்கள் உதிர்க்கும் சொல் மலரோ, உன்னை எண்ணி ஏங்கி தவிக்கும் உள்ளம் என்னும் மலரோ, சொல்லு கண்ணா சொல்லு கண்ணா என்று பாடினாள். ஹே, பாட வராதுன்னு சொல்லிட்டு சூப்பராக பாடுற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு, அதுவும் நம்ம அடிக்கடி பாடுற பாட்டுனா ஓரளவுக்கு நல்லா தான் வரும். அதுக்காக எனக்கு பாட வரும்னு எல்லாம் நம்பி வேற பாட சொன்னீங்கன்னா உங்கள் காதுக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது, சொல்லிட்டேன் என்றான். சரி சரி என்றான் இளவரசன். எனக்கு பாடுறதை விட பாட்டு கேட்கறது தான் ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பாட சொல்லி உயிரை வாங்குவேன் தெரியுமா என்றாள் இனியா. ம், நல்ல என்டர்டைன்மெண்ட் தான் என்றான். வெவ்வ வெவ்வ என்றாள் இனியா. இனியா, நாளைக்கு சேரீ கட்டுறியா? நோவே, சான்ஸே இல்லை. ஏ, எனக்காகடி. இப்படியே எத்தனை விஷயந்தான் என்னை செய்ய வைப்பீங்க? அதெல்லாம் முடியாது. சேரீ கட்டுறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்னா எனக்கு சாரியே கட்ட தெரியாது. இளவரசன் தலையில் கை வைத்து உட்கார்ந்து விட்டான். என்ன இலா? ஹே, உனக்கு இன்னும் என்ன எல்லாம் தெரியாதுன்னு இப்போவே எனக்கு சொல்லிடுடி. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எஸ் டார்லிங், சுடிதாம்பா பெட்டர், சேரீ எல்லாம் கம்ஃபர்ட்டாகவே இருக்காது. ம், நோ ப்ராப்ளம் மேடம். ஆக்சுவலி இது ஒரு நல்லதுக்கு தான். நான் உனக்கு சொல்லித்தரேன்டா, நல்லா இருக்கும்ல? சீச்சி, நீங்கள் ரொம்ப மோசம் போடி. உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லித்தர்றேன்னு சொன்னது ஒரு தப்பா? யார்கிட்ட வேணும்னாலும் கேட்டுப்பாரு, இதை தப்புனே சொல்ல மாட்டாங்க. இனியா கையில் இருந்த ஹேண்ட்பேக்கால் இளவரசனை அடித்தாள். என்னடி, கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அடி வாங்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். என் விஷயத்தில் என்ன முன்னாடியே கிடைக்குது? வாய் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதுதான். ஓ, அப்படியா விஷயம்? ஆனால் என்னால் வாயெல்லாம் குறைக்க முடியாதே. அப்போ எனக்கு டெய்லி அடிதானா? இனியா கண் சிமிட்டினாள். இலா, நான் பாடினேன் இல்லை, நீங்கள் ஒரு சாங் பாடுங்க பார்க்கலாம்.
ஓ எஸ், பாடலாமே. வெயிட் பண்ணு, யோசிச்சு பாடுறேன். Take your own time. Okay, எனக்கு பிடிச்ச சாங் பாடுறேன், அதுவும் உனக்காக. எனக்கு பிடிச்ச லைன்ஸ் மட்டும் பாடுறேன். ஓகே ஓகே பாடுங்க. காஞ்சி பட்டு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்று கேளம்மா, என் மனைவி வந்த பின்னால் என்னவெல்லாம் செய்வேன் என்று சேர்த்து வைத்த ஆசை சொல்லவா. சேலை தான் ஓல்டு ஆச்சு, சுடிதாரும் போர் ஆச்சு, நித்தம் ஒரு ஜீன்ஸு போட்டு முட்டி தொடும் மிடியும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டு தினமும் அவளை நான் ரசிப்பேன். மாசத்துக்கு ரெண்டு தாரம் பியூட்டி பார்லர் கூட்டி போவேன். ராத்திரியில் நைட்டியை போல் நானே தான் இருப்பேன். ஸ்கூட்டர் ஓட்ட சொல்லுவேன், இடுப்பில் கையை போடுவேன், முன்னால் பார்த்து ஓட்டுன்னு பின்னால் மெல்ல கிள்ளுவேன். தூங்கி போனா சம்மதம், தோசை நானே ஊத்துவேன், ஊருக்கேதும் போயிட்டா உள்ளுக்குள்ளே ஏங்குவேன், கோபப்பட்டு திட்டிவிட்டு கொல்லப்பக்கம் போய் நின்று அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு மெல்ல நான் அழுவேன் என்று பாடினான். இனியா மெய்மறந்து கேட்டு கொண்டிருந்தாள். அவன் பாடி முடிக்கவும் அவள் கண்களில் நீர் நிறைந்திருந்தது. இலா, ரொம்ப சூப்பர், நல்லா பாடினீங்க. நீங்கள் இவ்வளவு சூப்பராக பாடுவீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. அதுவும் அந்த லைன்ஸ் எல்லாமே சூப்பர் இல்லை, அதுவும் அந்த லாஸ்ட் லைன் ரொம்ப சூப்பர். என்னவோ அனுபவிச்சு பாடின மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நடந்துப்பீங்களா? அட என்னம்மா, ஏதோ பாட்டு கேட்டியேன்னு பாடினா அதே மாதிரி நடந்துக்க சொல்கிற, சோ சேட். சி போங்க. இனியா இனியா கண்டிப்பாக இதுக்கு மேலவும் நடந்துப்பேன். சரி சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், லேட் ஆச்சு. இந்த லேட் ஆச்சுன்ற வார்த்தையை தான் நீ என்கிட்ட அதிகம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். இருவரும் திரும்ப ஒன்றாக வீட்டிற்குள் நுழைவதைக் கண்ட ராஜலட்சுமிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. காலையில் இருந்து ஏதேதோ எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தவர் அவர்கள் காலையில் ஏதோ சும்மா ஃப்ரெண்ட்லியாக கூட விளையாடி இருக்கலாம், தான் தான் ஏதோ தவறாக எண்ணி இருக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணியிருந்தார். திரும்பவும் இருவரும் ஒன்றாக வருவதும் அதே சீண்டல்கள் அவர்களிடம் இருப்பதை பார்த்து தான் காலையில் நினைத்ததுதான் சரி என்ற முடிவுக்கு திரும்ப வந்தார். இந்த விஷயத்தை வளர விடாமல் சீக்கிரம் பேசிவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மனதில் ஆசை வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை எப்படி பேசுவது என்றுதான் தெரியவில்லை. இனியா இங்கிருக்கும் வரை அதை பேச வேண்டாம் என முடிவெடுத்தார். அவருக்கு ஏற்கனவே மகள் இல்லையே என்ற குறை இருந்தது. இப்போது இனியாவையும் ஜோதியையும் பார்த்து பழகித்தான் அந்த குறையை தீர்த்து கொள்வதாக எண்ணினார். எனவே அவரால் இனியாவிடம் இதை பற்றி பேச இயலாது என்று தோன்றியது. எனவே தன் மகனிடம்தான் இதை பற்றி பேச வேண்டும் என எண்ணினார். வீட்டிற்குள் வந்த இருவரும் ராஜலட்சுமி சிலை போல் அமர்ந்திருப்பதை கண்டனர். இனியாதான் அவரிடம் வந்து அத்தை அத்தை என்று அழைத்தாள். ஆ சொல்லுமா, என்ன அத்தை, நாங்கள் வந்தது கூட தெரியாமல் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ம், ஏதோ யோசனை.
இரு, நான் உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துட்டு வரேன் என்று சென்றார். இரவு உணவின் போது சந்துரு இருவரையும் கிண்டல் செய்து கொண்டே இருக்க இனியா குனிந்த தலை நிமிராமல் உணவு உண்டாள். நேற்று வரை இந்த கிண்டல் எல்லாம் புரியாமல் இருந்த ராஜலட்சுமிக்கு இப்போது புரிந்தது. அப்படியென்றால் சந்துருவிற்கும் இதை பற்றி தெரிந்திருக்கிறது. அவனும் என்னிடம் சொல்லவில்லை. இதில் ஏதும் தவறில்லை என்று எண்ணியிருப்பான். ஆனால் இதில் உள்ள பிரச்சனைகள் எனக்கல்லவா தெரிகின்றது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இனியாவிற்கு விடுமுறை. ஆனால் இளவரசனுக்கோ நேற்று முடிக்க வேண்டிய வேலைகளே நிறைய இருந்ததால் அவன் செல்ல வேண்டியதாயிற்று. மதிய உணவுக்கும் இளவரசன் வரவில்லை. இனியாவோ அவன் எப்போது வருவான் என்று எண்ணி வாசலையே பார்த்து கொண்டிருக்க நான்கு மணி அளவில் ஜோதிதான் வந்தாள். என்னக்கா, இன்னைக்கு தானே மேரேஜ், நீ அதுக்குள்ள எப்படி வந்த? அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்களா? நாளைக்கு தானே வர்றேன்னு சொன்னாங்க. இல்லடி, மாமாவுக்கு ஏதோ அவசர வேலைன்னு நாங்கள் நேற்று ரிசப்ஷன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு நைட்டே கிளம்பிட்டோம். காலையிலே வந்துட்டோம். அம்மாவும் அப்பாவும் நாளைக்கு தான் வருவாங்க. ஓ அப்படியா, சரிக்கா. அபிக்குட்டி எங்க? என் நாத்தனார் பசங்க வந்தாங்க, அவங்க கூட வீட்டுக்கு போயிருக்கா. சிறிது நேரம் கழித்து இளவரசனும் வந்து சேர்ந்தான். எல்லோரும் பேசிக்கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. ஜோதி கிளம்பும் நேரத்தில் அவள் அப்பாவிடம் இருந்து இனியாவிற்கு ஃபோன் வந்தது. ஹலோ, சொல்லுங்கப்பா, எப்போ கிளம்புறீங்க? அதான் சொல்ல கூப்பிட்டேன். நாங்கள் இப்போ கிளம்பலை, உனக்கு ரெண்டு நாள் லீவு கிடைக்குமான்னு பாருமா. இங்கே நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை போடுறாங்களாம். நம்ம பங்காளிங்க எல்லோரும் குடும்பத்தோட ஊருக்கு வந்திருக்காங்க. நாங்களும் இங்கே வந்துட்டோம், நீயும் கிளம்பி வா என்றார். என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, திடீர்னு நான் எப்படி கிளம்பி வர்றது? இல்லைம்மா, இது நம்ம குலதெய்வ பூஜை. பெருசாக சாமியை மண்ணில் வடித்து பூஜையை நல்லா விமர்சையாக செய்கிறாங்க. எனக்கு இப்போ தான் தெரியும். எல்லாரும் கல்யாண வயசில் பொண்ணை வச்சுருக்கீங்க, அந்த புள்ளைய வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான். சரிப்பா, நான் லீவு கேட்டு பார்க்குறேன். இல்லைடா, நீ கண்டிப்பாக வர்ற. ம் சரிப்பா, அக்காவும் இங்கே தான் இருக்காங்க என்றான். அப்படியா, ஜோதி கிட்ட கொடு என்றார். ஹலோ, சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? அவர் ஜோதியிடமும் எல்லா விவரத்தையும் கூறினார். அப்போது ஜோதி, அப்பா, அத்தை இனியாவை பொண்ணு கேட்டாங்க, அதனால தான் அவளை அங்கே கல்யாணத்துக்கே கூட்டிட்டு போகலை. இப்போ என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? நானும் அதை தாம்மா யோசித்தேன். இது குலதெய்வம், நாம் ஊரை விட்டு போயிட்டோம், இருந்தாலும் இதில் எல்லாம் கலந்துக்கணும். அதுவும் ரொம்ப விமர்சையாக செய்கிறாங்க. எல்லோரும் குடும்பத்தோடு வந்திருக்காங்க. நீயும் தங்கச்சி கூட கிளம்பி வர முடியுமான்னு பாருமா. இளவரசனை டிக்கெட் எல்லாம் பார்த்து செய்ய சொல்லு. நீ வர்றதை பற்றி மட்டும் கொஞ்சம் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு எனக்கு சொல்லிடுமா என்றான். ஃபோனை வைத்த ஜோதி, இது என்னவோ எனக்கு சரியா படலை இனியா.
நான் இருக்கிற வரைக்கும் இந்த அத்தை இந்த பூஜையை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. எனக்கு உன்னை தனியாக அனுப்ப பிடிக்கல. இரு, நான் மாமா கிட்ட கேட்டுட்டு வரேன். நானும் வர முடியுதான்னு பார்க்கிறேன். இல்லைக்கா, நீயே நேற்று நைட்டு ட்ராவல் பண்ணி இன்னைக்கு வந்திருக்க, திரும்ப எப்படிக்கா இன்னைக்கும் வருவ? அதெல்லாம் இருக்கட்டும்டி, அதுக்காக உன்னை தனியாக எல்லாம் அனுப்ப முடியாது. ஜோதி ஃபோனில் பேசி விட்டு வந்து மாமா என்னையும் போக சொல்லிட்டாரு, நானும் வரேன் என்றாள். இனியாவிற்குத்தான் ஏதோ மனசு சரியில்லை. இளவரசனை பார்த்தாள். இளவரசனுக்கோ அவளை அனுப்பவே மனம் இல்லை. ஆனால் அவன் எப்படி போகாதே என்று கூறுவது? இதில் அவன் அம்மா வேறு குலதெய்வத்துக்காக போங்க, மற்றவங்களை ஏன் பார்க்குறீங்க என்றான். எனவே அவனால் ஏதும் கூற இயலவில்லை. ஃபோன் செய்து டிக்கெட் புக் செய்தான். பிறகு அனைவரும் சாப்பிட்டனர். இளவரசன் தானே இருவரையும் பஸ் ஏற்றி விடுவதாக கூறினான். கிளம்பும் நேரத்தில் என்ன நினைத்தானோ, பஸ்ஸில் வேண்டாம், நானே காரில் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன் என்றான். இனியாவிற்கோ ஆச்சரியம், ராஜலட்சுமிக்கோ அதிர்ச்சி. நீ ஏன்பா போற என்றார் மகனிடம். இல்லைம்மா, இவங்களை தனியாக அனுப்ப மனசில்லை, நானே கூட்டிட்டு போறேம்மா, நேராக விட்டுட்டு வந்துடுறேன். நீங்கள் ஏன் எங்களை விட்டுட்டு உடனே வரணும், எங்கள் கூட நீங்களும் பூஜையில் கலந்துக்கோங்க என்றாள் ஜோதி. அது எப்படிம்மா, இவனை யாருன்னு எல்லாரும் கேட்பாங்க, உண்மை தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், எல்லாம் சொந்தக்காரங்களும் ஊர் ஃபுல்லாக வந்திருப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். இல்லை அத்தை, நான் சமாளிச்சுக்கிறேன், என் வீட்டுக்காரரோட சொந்தம்னு சொல்லிக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி அந்த பயணத்தை உறுதிப்படுத்தினார். நானும் வரேன் என்று கூறிய சந்துருவை அம்மாவை பார்த்து கொள்வதற்காக அவன் வீட்டில் இருப்பதே நல்லது என்று கூறிவிட்டான் இளவரசன். பின்பு மூவரும் கிளம்பினர். இனியாவும் ஜோதியும் பின்புறம் அமர்ந்திருக்க இளவரசன் காரை ஓட்டினான். சிறிது நேரத்திலே நேற்றும் டிராவல் செய்த அசதியில் ஜோதி தூங்கிவிட இளவரசன் இனியாவை முன்னே வந்து அமரச் சொன்னான். இனியாவும் முன்னே சென்று அமர்ந்தாள். இருவரும் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். பின்பு இனியாவும் தூங்கிவிட்டாள். காலையில் ஜோதி விழிக்கும் போது இனியா முன்புறம் இருப்பதை கண்டாள். இவள் எப்போது முன்னே சென்று அமர்ந்தாள் என்று எண்ணிக்கொண்டாள். தங்கை விழித்ததற்கு பின்பு அதையே கேட்க, நீ சீக்கிரம் தூங்கிட்டக்கா, நீ நல்லா ஃப்ரீயாக தூங்குறதுக்காகத்தான் நான் முன்னே வந்துட்டேன் என்றாள் சளைக்காமல். இளவரசன் இதை பார்த்து சிரித்து கொண்டே வந்தான். ஜோதிக்கு ஓரளவுக்கு விவரம் புரிந்தது. ஆனால் அதை அவர்களே சொல்லட்டும் என்று எண்ணி விட்டுவிட்டாள். இவர்கள் காலை ஆறு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்து விட்டனர். ஆனால் அதற்குள்ளே அவர்களின் அத்தை அங்கு இருந்தார். ஊரில் இனியாவின் தந்தைக்கென வீடு உள்ளது. அதனால் அவர்கள் காலையிலே அத்தை அங்கு இருப்பார் என்று எண்ணவில்லை. அதிலும் கார் சத்தம் கேட்டு வெளியில் வந்தவர்கள் ஜோதி பின்னால் இருந்தும் இனியா முன்னால், அதுவும் இளவரசன் பக்கத்தில் இருந்து வந்ததை அவள் அத்தையால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எனவே அவர் கேட்ட முதல் கேள்வி, இந்த பையன் யார்? இதை கேட்ட எல்லோருமே அதிர்ந்தனர். ஜோதி அவள் பெற்றோரிடம் இளவரசன் வருவதை பற்றி ஏதும் கூறியிருக்கவில்லை. எனவே அவர்களுக்கும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஜோதியே முதலில் சுதாரித்து, இவர் என் வீட்டுக்காரருக்கு தம்பி முறை என்று கூறி வைத்தாள். எல்லோரும் அவர்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டனர். அவள் அத்தை அதற்கும் சளைக்காமல், தம்பி முறைனா எப்படி என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ஜோதி, என்ன அத்தை வந்ததும் வராததுமா கேள்வி, நானே முந்தா நேற்று நைட்டு இங்கேருந்து போய் இதோ நேற்று கிளம்பி வந்திருக்கேன், எவ்வளோ டயர்டாக இருக்கேன் தெரியுமா என்றவாறே உள்ளே சென்று விட்டார். பின்பு அவள் அத்தை இனியாவின் கன்னத்தை பிடித்து கொஞ்ச ஆரம்பித்து விட்டார். இனியா குளிப்பதற்கு தண்ணி வைப்பதில் இருந்து அவளுக்கு உணவு பரிமாறுவது வரை எல்லாமே அவள் அத்தையே செய்தார். இனியாவிற்கு அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவளுக்கு மூச்சு முட்டுவதைப் போல் ஆகிவிட்டது. ஒரு வழியாக அவள் அத்தை வீட்டிற்கு கிளம்பிய பிறகுதான் அவள் நிம்மதியானாள். அதன் பின்பு ஜோதி எல்லாவற்றையும் விவரமாக கூறினாள். இளவரசன், நான் இப்பவே கிளம்புறேன் மாமா, அம்மா அப்பவே சொன்னாங்க அங்கே போய் என்ன சொல்லுவீங்கன்னு, ஏதோ தைரியத்தில் வந்துட்டேன். இங்கே வந்த உடனே உங்கள் தங்கச்சி என்னை யாருன்னு கேட்ட உடனே சாக் ஆகிட்டேன், நான் வந்திருக்கவே கூடாது, நான் கிளம்புறேன் மாமா என்றான். அட என்னப்பா, அதான் எப்படியோ சமாளிச்சிட்டோமில்ல, விடு, நீ இருந்து பூஜையை பார்க்கத்தான் போற, நாம் எல்லாம் திரும்ப ஒன்னாதான் போகிறோம் என்றார் அவர். பின்பு அனைவரும் சாப்பிட்ட பின்பு நைட் ஃபுல்லாக கண் விழிச்சு கார் ஓட்டியதால் இளவரசனை ஓய்வு எடுத்து கொள்ள சொன்னார்கள். இளவரசனும் சரி என்று மாடியில் தனக்கு கொடுத்த அறைக்கு சென்றான். அவனுக்கும் அசதியாக இருக்கவே சீக்கிரமே உறங்கிவிட்டான். மதிய உணவிற்கு கூட அவன் எந்திரிக்கவில்லை. தண்ணி மாறியதால் மதியத்துக்குள்ளாகவே இனியாவிற்கு கோல்டாகிவிட்டது. அவள் குரலே மாறிவிட்டது. ஏதேதோ மாத்திரையும் வாங்கி வந்து கொடுத்தும் ஒன்றும் சரியாகவில்லை. பின்பு நான்கு மணி அளவில் வந்த உறவுக்கார பாட்டி மஞ்சளை சுட்டு அதை முகரச் சொன்னார். அப்படி செய்தால் சரியாகிவிடும் என்று கூறினார். இனியாவால் அதை சிறிது நேரம் கூட செய்ய முடியவில்லை. கண்ணிலிருந்து நீர் வந்து கொண்டே இருந்தது. அந்த பாட்டியே அவளை அதட்டி மிரட்டி செய்ய வைத்து கொண்டிருந்தார். அவளால் தான் முடியலையே சித்தி, விட்டுடுங்க என்று ராஜகோபால் பரிந்து கொண்டு வந்ததால் அவருக்கும் திட்டு விழுந்தது. பிள்ளைக்கு நல்லா ஆகணும்னு தானே சொல்கிறேன், அதுக்குள்ள என்ன பரிஞ்சுக்கிட்டு வந்துடுற, எல்லாரும் இங்கிருந்து போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று விட்டு அவரே இனியாவை அதை செய்ய வைத்தார். ஒரு வழியாக அதை செய்து முடித்த பின்புதான் அந்த பாட்டி அங்கிருந்து நகர்ந்தார். இளவரசன் எழுந்து மணி பார்த்தான். மணி நாலரை மணிக்கு மேல் ஆகியிருந்தது. ஐயோ, இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமே என்று நினைத்து கொண்டே கீழிறங்கி வந்தான். அவன் கீழிறங்கி வந்தபோது இனியா ஹாலில் அமர்ந்து கண்ணீர் சிந்து கொண்டிருந்தாள். அதை கண்ட இளவரசனோ அவளிடம் சென்று, இனியா என்னடாச்சு, ஏண்டா அழற, யார் என்ன சொன்னா, சொல்லு சொல்லு என்று அவள் தோளை தொட்டு கேட்டான். இனியாவிற்கோ ஒன்றும் புரியவில்லை. பேந்த பேந்த முழித்து கொண்டிருந்தாள். இளவரசன் விடாமல் இதையே கேட்டுக்கொண்டிருந்தான். இனியாவின் பார்வை இளவரசனையும் தாண்டி பின்னால் சென்றது. இளவரசன் எதையும் கவனிக்காமல் கேட்டுக்கொண்டிருந்தான். ஒரு தருணத்தில் இதை உணர்ந்து அவன் சுற்றி பார்க்க அங்கு இனியாவின் தாய், தந்தை, ஜோதி, ஒரு பாட்டி, முக்கியமாக இனியாவின் அத்தை நின்று கொண்டிருந்தனர். இளவரசன் இனியாவை விட்டு அதிர்ந்து எழுந்தான்.